Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூடிய போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும் வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகபெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோவிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு இரண்டு மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் ஏழாம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை மூர்த்தத்துல மூன்று மூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூன்றாம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப மூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி.
கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி எதுனா மகரம் தான். உழைப்பாளிக்குள்ள ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. நல்ல பயங்கரமான உழைப்பாளி குணம் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. உங்க லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை மகர ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடைஞ்சிருவாங்க. மகர ராசிக்கு மட்டும் அந்த குணம் அப்படியே இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. தன்மானத்தோட வாழக்கூடிய ராசி மகர ராசி தாங்க. இதுலயுமே நீதி நேர்மையாக இருப்பாங்க அந்த ராசியில பிறந்துட்டாவே. இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி நிறைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் மகர ராசியில பிறந்துட்டாவே. வருமானத்தை பத்தி, லாபத்தை பத்தி நோக்கி போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். மகர லக்னம் மகர ராசி பயங்கரமாக சிந்திக்கிற குணம் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இந்த ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. பிறப்பு ஜாதகத்தை மெயினா கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். நமக்கு எந்த கிரகங்கள் நல்ல யோகமா இருக்குது, எந்த கிரகம் தசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். அதெல்லாம் எல்லா வீடியும் என்ன சொல்லி நான் ஒரு பொது பலனை பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம், அந்த யோகமான திசாபுத்தி வரும்போது யோகமான பலனை கொடுத்துருவாரு. எது பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. நீங்க பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு திசாபுத்தி நடத்தும். ஒவ்வொரு வயசுல சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த கிரகம் திசையை நடத்துது, இந்த வயசுக்கு அப்புறம் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், இந்த வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். இதை வச்சு சொல்லுவாங்க. உடல் சார்ந்த விஷயம் இதுக்கப்புறம் கொஞ்சம் பலவீனத்தை காட்டும், ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் உள்ள திசா புத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அதான் மெயினா இதை பார்த்துப்பாங்க. அதுக்கு பரிகாரங்கள் என்ன பண்ணலாம்? பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். நல்லா பாருங்க, அந்த பாதிப்பு இருக்கும், அந்த பாதிப்பை சின்னதா குறைக்கிறது நம்ம வழிபாடுகள் மூலமாக. நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், பெரிய பெரிய மகான்கள்லாம் நிறைய கோவில் ஸ்தலத்தை கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலுக்கு போனா இந்த பிரச்சனையை குறைக்கலாம். அப்ப நிறைய பரிகாரம் மூலமா குறைச்சிக்கலாம். பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சலாம், அதையும் பண்ணலாம். உணவு பழக்கத்திலையும் பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தனித்தனி ஒரு முறைகள் இருக்குது. இப்ப இந்த மகர ராசிக்கு இந்த எதிர்காலம் எப்படி போகும், பங்குனி மாசம் எப்படி போகும், எல்லாமே பொதுவான ஒரு பலனை பாருங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுத்ததே மகர ராசி என்பவர்கள் தான். இப்ப கிரகமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசியிலிருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கும்ப ராசியில. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நான்கு கிரகங்கள் ஒரே பாகவத்துல முயற்சி ஸ்தானத்துல. அடுத்து நாலாம் இடத்துல குரு பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்றார். அதை பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுதான் இந்த பங்குனி மாசத்துல உள்ள கிரகத்துடைய கோள்கள். இதுல ஒரு சில பெயர்ச்சி வருது. அதாவது சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் மூன்றாம் பாவத்துக்கு. மற்றபடி அவர் ரெண்டாம் பாவத்துல தான் இருப்பார் சுக்கிர பகவான் பதினேழாம் தேதி வரை, பங்குனி மாசம் வரை. பதினேழு மட்டும் இங்கதான் இருப்பாருப்பா. நிறைய ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் மகர ராசி கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப ஜனவரி மாசத்துல கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனா வந்துகிட்டு இருக்குது. இது முன்னாடி விட இப்ப கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைச்சிருக்கும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா இனிமே வந்து உங்களுக்கு ஏழரை சனியில பாத சனி பெருசா பாதிப்பை கொடுக்காது, பாத்துக்குங்க. பாதிப்பை குறைச்சிரும். நிறைய பேருக்கு குறைச்சிக்கிட்டே வர்றாரு, கண்டிப்பா குறைச்சிருவாரு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி சனி பகவான் யாருக்கெல்லாம் சரியாக ஒரு அமைப்புல இல்லையோ ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு. இப்ப என்ன பண்ணுவாரு? பொருளாதாரம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில், பிசினஸ், இதுலதான் இங்க கை வைப்பாரு. மகர ராசியில பொறுத்தவரை வருமானத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்த கை வச்சிருவாரு. ஒண்ணு கடன் பிரச்சனை வந்து வச்சிருவாரு குடும்பத்துல, இல்லைன்னா மனைவி கிட்ட பிரச்சனை வச்சிருவாரு, இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனை வச்சிருவாரு, இல்ல கூட்டு தொழில பிரச்சனை வச்சிருவாரு, இல்ல படிப்பு கல்வியை மந்த பண்ணி விடுவார். ஏதாச்சும் ஒரு விஷயத்த தாமதப்படுத்தி விடுவார். யாருக்கு? சனி பகவான் ஜாதகத்துல சரி இல்லாத நபர்களுக்கு நான் சொல்றேன். எல்லாத்துக்குமே பாதிப்பை கொடுக்க மாட்டாருங்க. இந்த ஏழரை சனி தான் சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பார், பாத்துக்கோங்க. ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்துருவார். ஏதாச்சும் உங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க, அந்த லக்னத்தை சனி யோகமா வந்துட்டாருன்னா பலமா கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா எல்லா கிரகத்தையும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவானுங்கிறாங்க. இவர் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத எந்த கிரகம் தடுக்க முடியாது, கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். என்ன லேட்டா கொடுப்பாரு, லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தான். உங்களுடைய கர்ம வினையை இப்ப குறைப்பாரு. ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி வருதுன்னா யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எந்த சொந்தத்துல பழகணும் எந்த சொந்தத்துல பழகக்கூடாதுன்னு அழகா சொல்லி கொடுத்துட்டு போவார். இதாங்க சனி பகவான். சனி பகவானுங்கிறது ஏழரை சனி வந்துட்டாவே இவங்களுக்குள்ள ஒரு ஒரு புரிதல் வந்துடும். இந்த சனி முடிச்சிட்டானா குடும்பத்தை இப்படிதான் கொண்டு போகணும்னு சொல்லி கெப்பாசிட்டி வந்துடும் உங்கள்கிட்ட. கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா ஜெயிக்க ஜெயிச்சிருவாங்க. ஆனா தைரியத்தை விட மாட்டாங்க. மகர ராசியை பொறுத்தவரையும் பயங்கரமா தைரியத்தை விட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்னல, இந்த பல பலவீனம் கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. இனிமே நல்ல நல்ல பலனா கொடுக்குறாரு. ஏன்னா லாபஸ்தான அதிபதியானவர் உங்க ராசி அதிபரோட சேர்ந்துட்டாரு. ரெண்டு பதினொன்னு இணைச்சு லாபத்துல போய் நிக்குது. அப்ப ஏதோ லாபகரமான விஷயம் உங்க வீட்டுல நடக்க போகுது. சுப செலவுகள், சுப காரியங்கள் வரப்போகுது. என்ன சுப காரியம் வரும்? வீடா இடமா?
இடம் வாங்கி வீடு கட்டலாம், இல்ல வீடு வாங்கி இடம் கண்டிப்பா உண்டு. ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வந்துடும். கட்டுன வீடை வாங்குவாங்க, இல்ல இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. ரெண்டு பிளான் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துரும். அப்ப இது சம்பந்தமாக நிறைய அனுகூலத்தை கொடுப்பார். அடுத்து அந்த இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும் பாருங்க. பல வருஷம் அலைவீங்களே, அந்த அலைச்சதுக்கு இப்போ ஒரு முடிவை கொடுத்துருவாரு. கரெக்டா நல்ல வெற்றியை கொடுத்துருவாரு அந்த பங்குனி மாசத்துல. சூப்பரான வெற்றி. டாக்குமெண்ட்ல எந்த ஒரு பிரச்சனை தான் வராது. ஏன்னா டாக்குமெண்ட் வந்து மூணாம் பாவம், அங்க போய் சுக்கிரபாவம், உங்களுக்கு பூர்வீக சொத்து அதிபதி சுக்கிரபாவம் இங்க உட்கார்றாரு. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதுல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்குன்னா அதையும் சரி பண்ணி எல்லா ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்ப இடம், பூமி, வண்டி, வாகனம், பூர்வீக சொத்து இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. சூப்பரா இருக்கு. பெருங்கொண்ட பண லாபம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். லாபங்கள் எதிர்பார்த்ததை விட பண வருமானம் பயங்கரமா இருக்கும், பாத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வருது. மகரத்தை பொறுத்தவரையும் மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போது பாத்துக்கோங்க. லாபங்கள் எங்கேயாச்சும் வட்டி தொழில் பண்றீங்க, நான் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றேன், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கு. கொடுத்த பணம் எங்கேயாச்சும் ஒரு பணத்துல நீங்க லோன் கேட்டிருப்பீங்க பேங்க்ல, அது எல்லாமே தாமதப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாரு. இப்ப கொடுப்பாரு பாருங்க அந்த கடன் உதவியை. அப்ப கடன் கேட்கலும் கடன் கிடைக்கும் பாருங்க. அப்ப பெருங்கொண்ட பணம் இன்கம் ஏதாச்சும் ஒரு வகையில உங்களுக்கு வரப்போகுது. ஒரு ஒரு பிரச்சனையை முடிக்க போறீங்க. பெருங்கொண்ட பணம் பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா, கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை முடிச்சிருவீங்க. இந்த கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. கோச்சார கிரகம் தசாபதி நல்லா இருந்தா இப்ப தூக்கி வச்சு பாருங்க, சூப்பரா மேட்ச் பண்ணும் உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து தைரிய வீரியம் உங்களுக்கு வந்துருங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், தைரியத்தை கொடுத்துருவாரு செவ்வாய் பகவான். உங்க ராசி அதிபதியோட சேர்றதுனாலதான் இந்த பலனை சொல்றேன், நான் சொல்ல மாட்டேன். சனி பகவானோட இந்த செவ்வாய் பகவான் சேர்றதுனால சேர்ற சேர்க்கை தான் உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்க போகுது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். என்ன வேணா படிக்க சொல்லுங்க. வெளிநாட்டுல படிக்கிறவங்க சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், கட்டிடத்துறை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பட்டே கலப்பாங்க. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரான டைம் இருக்கும். இப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளா இந்த துறை படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா வெற்றியை கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பணம் லாபம் எல்லாமே நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. முயற்சியில போயிட்டு சூரியன் உட்கார்ந்துருக்காரு, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு மாணவ மாணவிகளாம். இப்ப படிப்பு கல்வியை டாப்பான பொசிஷன்ல கொண்டு வைக்கிறாருங்க மகரத்துக்கு, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்துல பிரச்சனை, வழக்கு, ஏதாச்சும் ஒரு தாமதம் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பாத சனி கண்டிப்பா ஒரு பாதகத்தை கொடுத்துருக்குமே, கேட்டு பாருங்க. நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, இல்ல கணவர்கிட்ட பிரச்சனையா, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனையா, இல்ல கணவருடைய உடல்ல பிரச்சனையா, இல்ல மனைவியோட உடல்ல பிரச்சனையா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த இங்க இக்கு வச்சிருவார். அப்ப இதுல பிரச்சனை தடையா இருக்கா, அந்த பிரச்சனை சரியாகும்.
சூப்பரா இருக்கும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி இங்க ஏறிட்டாரு. நல்லா பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி ஏறிட்டார். ரெண்டாவது திருமணத்துல போய் சேருது உங்க ஜாதகத்துல, உங்க அமைப்புல. மகர ராசி கோச்சாரத்துல போய் இணைகிறாரு. அப்ப பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்களா? காதல் திருமணம் சக்சஸா, இரண்டாவது திருமணம் சக்சஸா, முதல் திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகுமா? எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்தாலும் சரி, கணவன் பிரச்சனை இப்போ சால்வ் ஆகி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கணும். ஏழரை சனி வந்தாலும் சரி, இனிமே அங்க தாக்கங்கள் நான் ஃபர்ஸ்டே சொல்றேன், ஏழரை சனியோட தாக்கங்கள், பாதக சனியோட பாத சனியுடைய தாக்கங்கள் குறையும். பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். என்னை பொறுத்தவரைக்கும் பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கண்டிப்பா மூவ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மருத்துவ செலவுலாம் இருக்காது, பயப்படாம இருங்க. இனிமே மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில நல்ல ஒரு ஸ்டைலான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறார். கமிஷன் பிசினஸ் தான் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பட்டை கிளப்பாங்க. இப்ப பண்ணுங்க தொழில, இப்ப பண்ணுங்க தொழில் ஃபுல்லாவே லாபம் தான். பதினொன்னு கூடவே ரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்றார், சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இங்கே பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், சூப்பரான டைம் வேலை செய்யும் பாருங்க. தொழில் பட்டையை கிளப்புவாங்க, எதிர்பார்த்த விட டாப்பா இருக்கும். முதலாளி ஆகக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. ஜாத தசாபதியை பார்த்துட்டு தூக்கி வைக்க கரெக்டா மேட்ச் ஆகும். அடுத்து வேலை உத்தியோகத்துல தடை, தாமதம், பிரச்சனை, ஒரு மந்தமா இருக்கு, இதெல்லாம் இருக்காது. இனிமே வேலை உத்தியோகம் நிரந்தரமான நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு, பாத்துக்குங்க. எந்த தடையும் இருக்காது. வேலை உத்தியோகம் சூப்பரான டைமிங் பாத்துக்குங்க. நான் புதுசா நான் வேலையை மாத்த போனா சிறு இடமாற்றம் மாத்தி தான் ஆகணும். ஆல்ரெடி பிரச்சனையா போயிட்டு இருக்கும், இந்த பிரச்சனை வராது வேலை உத்தியோகத்துல. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். தொழில் ரீதியா மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு பட்டையை கலப்பலாம். அரசியல்னா எதிர்பார்த்த விட நல்ல வெற்றிகள் தேடி வருது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். இந்த பையன் நான் நல்ல பையன் ஐயா, இந்த பொண்ணா சூப்பர் பொண்ணியா அப்படின்னு சொல்லி பொதுமக்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு இதுல நான் பலவீனத்தை சொல்றாப்புல நான் மகரத்துக்கு கிடையாது. கடைசியில ஏழரை சனி தான் நடக்குது. ஆனா இங்க பாதிப்பு குறைஞ்சிரும். யாருக்கெல்லாம் தசாபுத்தி சனி பகவான் நல்லா இருந்துட்டானா நான் சொன்ன ஒரு விஷயம் எல்லாமே கரெக்டா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி யோகம். நம்மள்ட்ட நிறைய பேர் ஜாதகம் மாட்டு கேட்கறதுலயும் லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல, மிகப்பெரிய யோகம் இருக்குது. பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன் வரப்போகுது? பதினொன்று கூடயே சனியோட சேர்ந்துட்டார், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. எதிர்பார்த்த விட மிகப்பெரிய பணம் வெளிநாட்டோ வெளியூர்ல உள்ளவங்களாம் பாருங்க, பயங்கரமான பணம் கிடைக்கும். அதுக்காண்டி லாட்ரி யோகத்திலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா லாட்ரி யோகம் எதிர்பார்த்ததை விட டாப்பா கொண்டாந்து வைப்பார். அப்ப மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை கொடுக்க போறார். கமிஷன் பிசினஸ்லாம் சூப்பரா இருக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்லாம் நல்லா இருக்க போகுது. ஐடிஐ ஃபீல்ட்ல சூப்பரா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்க போகுது.
வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். மெயினா பெண்களுக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகம், பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம். ஒரு தன்மானத்தோட கௌரவத்தோட அந்தஸ்தோட வாழக்கூடிய நபர்கள் உத்திராட நட்சத்திரம் தான். இவங்க என் வழி தனி வழி, என்னைய விட்டுருங்க அப்படிம்பாங்க. நேர்மையான வழி, நேர் வழியில போய் சம்பாதிக்க எண்ணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். வெளிநாடு வெளியூர்லாம் போய் பாருங்க, இவங்க தான் பயங்கரமா இருப்பாங்க. மருத்துவம், படிப்பு, கல்வியில டாப்பா போறது எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்தை ஒரு இடத்த மாத்த மாத்துவார். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வந்து அமையும். பார்த்துக்கோங்க. உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்லா பாத்துங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் சம்பந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கும். மெயினா டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சரியாகும். உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் சரி பண்ணி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுவார். தகவல் தொடர்பு மூலமாக நிறைய வருமானங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்க போறார் உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க. எப்போதுமே குடும்பம் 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 ஃபேமிலியை பத்தி இதே நினைக்கக்கூடிய நபர்கள் திருவோண நட்சத்திரக்காரர் தான். அன்பை அதிகமா காட்டக்கூடிய நபர்கள், கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்பத்து மேல தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள், எதுலையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் நபர்கள். என் வழி தனி வழின்னு சொல்லுவாங்க. உங்க லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. உங்களை யார் எது பேசினா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியம், இவங்க சிந்தனை, நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் சாதிக்கணுங்கிற எண்ணம் தான் மனசுக்குள்ள ஓடும். இனிமே உங்களுக்கு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றம், இடமாற்றம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது, ரொம்ப வழக்கம் இருக்காது. நல்லா நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்ல அனுகூலம் இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல போய் வசிக்கக்கூடிய நபர்கள், தாய் தந்தை சார்ந்த விஷயத்துல பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து அதாவது ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு. இனிமே எது வந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கற்பனை கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், நிறைய விஷயத்துல உணவு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே டாப்பா கொண்டு வந்து கொண்டு போயிடுவார். அதாவது திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே டாப்பா இருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமா இருப்பாங்க, தன்னம்பிக்கையா வாழ்வாங்க. இதுலயுமே நம்ம ஜெயிக்கணுங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க.
இவங்க குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துவாங்க. வீடு, வண்டி, வாகனம் இது மேல நிறைய ஆசை இருக்கும் உங்கள்கிட்ட. வண்டி வாகன ஆசை இருக்கும், மண் ஆசை இருக்கும், நிறைய ஆசை இருக்கும். இதுலயுமே ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்துட்டாவே ஒரு லாபகரமான ராசி இது இல்ல நட்சத்திரம் எதுனா அந்த அவிட்ட நட்சத்திரம் தான். கொஞ்சம் தன்மானத்தை பார்க்கணும். படபடன்னு பேசுவாங்க, ஆனா மனசுல எதுவுமே இருக்காது. இவங்களை இனிமே எதிர்பார்க்க சூப்பரா இருக்கு. ஏதோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. இனிமே இந்த பலன் சூப்பரா இருக்கு. அது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்குன்னா ஆஹ் தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கு. தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவார். திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா திருமணம் அமைஞ்சிரும். குடும்பம் நிம்மதியா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறாரு. அது மெயினா போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட தொழிலாளி, அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து, இடம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் இருக்கு. பயங்கரமா லாபத்தை அனு அனுகூலமா வச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாத்துங்க, எந்த ஒரு வேலையிலுமே இப்ப இனிமே நீங்க பயணிக்கக்கூடிய நேரம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை கொடுக்குறாரு. திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு வந்துடும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பங்குனி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.